அது சிறியோர், பெரியோர், ஐஸ்வர்யவான்கள், தரித்திரர், சுயாதீனர், அடிமைகள் இவர்கள் யாவரும் தங்கள் தங்கள் வலது கைகளிலாவது நெற்றிகளிலாவது ஒரு முத்திரையை பெறும்படிக்கும் அந்த மிருகத்தின் முத்திரையாவது அதன் நாமத்தையாவது அதன் நாமத்தின் இலக்கத்தையாவது தரித்து கொள்ளுகிறவன் தவிர வேறொருவனும் கொல்லவும் விற்கவும் கூடாதபடிக்கு செய்தது. இதிலே ஞானம் விளங்கும். அந்த மிருகத்தின் இலக்கத்தை புத்தியுடையவன் கணக்கு பார்க்க கடவன். அது மனுஷனுடைய இலக்கமாயிருக்கிறது. அதனுடைய இலக்கம் அறுநூற்று அறுபத்தாறு. இன்னைக்கு நாம் ஒரு கடைக்கு போகிறோம் அப்படின்னா நாம் ட்ராக் பண்ணப்படுறோம். நாம் யார், நம்முடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணப்படுது. நான் இன்னைக்கு எங்கே எல்லாம் போயிருக்கேன், எந்த கடைக்கெல்லாம் போனேன், என்ன பொருட்கள் வாங்கினேன், எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கினேன், அடுத்து எங்கே போனேன், அங்கே என்ன பண்ணினேன், இது எல்லாத்தையுமே ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அதாவது நம்முடைய ஒரு நாள் ஹிஸ்ட்ரியை முழுக்கவே வேகமாக எடுக்க முடியும். நடக்க போகின்ற ஒரு விஷயம் அது எல்லாரையுமே ஒரு சிறைச்சாலைக்குள்ளே போட போகுது. அதாவது வாழ்ந்துட்டு இருக்க ஒவ்வொரு மனிதர்களையுமே ஒரு சிறைக்குள்ளே வைக்க போகுது. அதாவது இந்த பூமியே ஒரு சிறையாக இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? இந்த பூமியில் வாழக்கூடிய ஒவ்வொருவருமே ஒரு சிறைக்குள்ளே மாட்ட போகிறோம். அதில் ரொம்ப மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, நாம் ஏற்கனவே அந்த ஒரு சிறைக்குள்ளே மாட்டிட்டோம். ஒரு சின்ன கதை சொல்கிறேன், உங்களுக்கு ஈஸியாக புரியும். வீட்டுக்கு தேவையான சில பொருட்களை வாங்குறதுக்காக நீங்கள் கடைக்கு போகிறீங்க. அப்படி கடைக்கு போகும்போது நீங்கள் உங்கள் மொபைலில் நியூஸ் வாசித்துட்டு அப்படியே போயிட்டுருக்கீங்க. கொஞ்ச நேரத்துலேயே திடீர்னு உங்களை சுற்றி ரோபோட்ஸ் எல்லாம் வந்து நிற்கிது, ட்ரோன்ஸ் எல்லாம் உங்களை சுற்றி வேகமாக பறக்குது. நீங்கள் அதிர்ச்சி அடைஞ்சு அப்படியே நிற்கிறீங்க. கொஞ்ச நேரத்துலேயே அது உங்களை அரெஸ்ட் பண்ணுது, உங்களை அப்படியே கூட்டி கொண்டு போகுது. கதையை நாம் இங்கேயும் நிறுத்துவோம். உங்களோட மீதி கதையை அப்புறமா பார்க்கலாம். நீங்கள் நடந்து போயிட்டு இருந்தீங்க. உங்களை பார்த்து கொண்டிருந்தது யார்? உங்களை பார்த்து கொண்டிருந்தது சிசிடிவி கேமரா. உங்களை சுற்றி முந்நூற்றி அறுபது டிகிரிக்கு நிறைய கேமராஸ் உங்களை பார்த்துட்டு இருந்துச்சு. அந்த கேமராவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஏஐயும் உங்களை ஸ்கேன் பண்ணுச்சு. உங்களோட முகத்தை ஸ்கேன் பண்ணி நீங்கள் யாருன்னு ஐடி ப்ரொஃபைலில் மேட்சஸை சர்ச் பண்ணி அது நீங்கள் யார் அப்படின்னு கண்டுபிடிச்சி உங்களோட டீட்டெயில் எல்லாத்தையுமே எடுத்துருச்சு. அதுக்கப்புறம் உங்களோட கையை ஸ்கேன் பண்ணி பார்க்குது. ஆனால் அவங்க கையில் மிருகத்தின் முத்திரை இல்லை. உடனே கம்ப்ளைண்ட் ஆனது மெயின் சிஸ்டத்துக்கு போகுது. மெயின் சிஸ்டம் உடனே உங்களோட அந்த மொபைல் நம்பரை வச்சு உங்களோட மொபைலில் இருக்கக்கூடிய ஜிபிஎஸ் ஆன் பண்ணுது. உங்களோட லொக்கேஷனை வேகமாக கண்டுபிடிக்குது. அண்ட் அந்த இடத்துக்கு ட்ரோன்ஸ் அண்ட் ரோபோட்ஸை அனுப்புது. உங்கள் பக்கத்தில் எப்படி வந்தால் உங்களை பிடிக்கலாம், எப்படி வந்தால் நீங்கள் ஓடிடுவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிளானை போட்டு உங்கள் முன்னாடி உங்களுக்கு தெரியாமே சடனாக வந்து நிற்குது. அப்படி நிற்கும்போது நீங்கள் மாட்டுறீங்க, உங்களை கொண்டு போகுது. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இது எல்லாமே ஏற்கனவே இருக்குது. சிசிடிவி கேமரா, ஜிபிஎஸ், அப்புறம் ட்ரோன்ஸு, ரோபோட்ஸ், இதெல்லாமே ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். உங்களோட ஃபேஸை வச்சு உங்களோட டீட்டெயில்ஸை எடுக்கிறது இது வரைக்கும் நம்ம இந்தியாவில் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நிறைய நாடுகளில் இப்போ அது இருக்குது. ஆனால் நம்ம அதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்முடைய இந்தியாவில் ஆதார் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதில் நம்மளுடைய மொபைல் நம்பர்லேருந்து பேங்க் டீட்டெயில் வரைக்கும் எல்லாமே இணைக்கப்பட்டிருக்குன்னு நமக்கு தெரியும். இன்னும் அதிகமாக ஒரே ஒரு மொபைல் நீங்கள் வச்சுருக்கீங்க, அந்த ஒரு மொபைலுக்கு ஒரு சிம் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டத்தையும் கொண்டு வராங்க. நம்ம எத்தனை நம்பர் வேணால் வச்சுக்கலாம், ஆனால் நமக்கு மொபைலில் இ சிம் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு சிம் தான் இருக்கும். அது மூலமாக நம்மளை ஈஸியாக ட்ராக் பண்ண முடியும், நம்மளோட மொபைலை ஈஸியாக கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியும். எல்லாமே நம்மளை கட்டுப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட மாதிரியே ஃபீல் ஆகும். இதெல்லாமே தனித்தனியாக வேலை செய்யும்போது நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இது எல்லாமே ஒன்றிணைக்கப்பட்டால் நாம் கண்ட்ரோல் பண்ணப்படுவோம், நாம் எப்போவுமே கண்காணிக்கப்படுவோம். நாம் ஒரு சிறைச்சாலைக்குள்ளே இருக்கிற மாதிரி எப்போவுமே நம்மளை சுற்றி கண்காணிக்கக்கூடிய காவலர்கள் இருக்க மாதிரி இந்த ஏஐ அப்புறம் சிசிடிவி கேமரா எல்லாமே நம்மளை கண்காணிச்சிட்டு இருக்கும். அப்போ நாம் சிறைச்சாலைக்குள்ளே இருக்கோமா இல்லையா? நம்மளுடைய பூமி சிறையாக மாற்றப்பட்டதா இல்லையா? இந்த டெக்னாலஜிஸ் இது எல்லாமே தனித்தனியாக இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனால் இதெல்லாம் இணைக்கப்படும் போது பெரிய ஒரு பிரச்சனையை நாம் சந்திப்போம். அதுதான் நாம் சிறைக்குள்ளே இருக்கிற மாதிரி உணர்வோம். நம்முடைய பூமி சிறையாக்கப்படும். நமக்கான ஒரு சிறை சுதந்திரமாக இருக்கிற மாதிரி சிலராக ஃபீல் ஆகலாம், ஆனால் நாம் சிறைக்குள்ளே இருப்போம். இந்த கதையில் எதற்காக இந்த ரோபோட்ஸ் உங்களை கைது செய்து உங்களை கொண்டு போகணும், எதற்காக அரெஸ்ட் பண்ணுச்சு? அதற்கு காரணம் உங்கள் கையில் அந்த மிருகத்தின் முத்திரை இல்லை, அதாவது அந்த அறுநூற்றி அறுபத்தாறு என்ற அந்த முத்திரை இல்லை. ஆனால் மக்கள் எப்படி இதை ஏற்றுக்கொள்ளுவாங்க? ஒருவேளை கவர்மெண்டே சொன்னாலும் இல்லைன்னா யாரை ஒருத்தங்க சொன்னாலும் எப்படி இதை ஏற்றுக்கொண்டாங்க? எப்படி இந்த ஒரு அறுநூற்றி அறுபத்தாறு என்று சொல்லக்கூடிய முத்திரையை, இந்த மிருகத்தின் முத்திரையை எப்படி ஏற்றுக்கொண்டார்கள்? அவங்களுக்கு தெரியும்ல இது கடவுளுக்கு விரோதமானது, இதை நாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எப்படி அதை ஏற்றுக்கொண்டாங்க? இதுக்கு பின்னாடி ஒரு சதி இருக்குது, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பிளான் இருக்குது. அண்ட் அது இப்போவே ஸ்டார்ட் ஆகிடுச்சு, இப்போவே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ வாங்க அது என்ன அப்படின்னு பார்க்கலாம் இப்போ. ஓகே, மீண்டும் நாம் அதே கதையை ஸ்டார்ட் பண்ணுவோம். உங்களை அந்த ரோபோட்ஸ் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போச்சு. ஒரு ஜெயிலில் நீங்கள் அடைக்கப்படுறீங்க. கொஞ்ச நேரத்திலேயே கருப்பு மற்றும் சிகப்பு நிறம் ஆடை அணிந்த ஒரு மனிதன் அங்கு வருகிறான். அவன் உங்கள்கிட்ட சொல்லுறான், நீங்கள் இந்த இந்த ஒரு முத்திரை சிப்பை நீங்கள் உங்கள் கையில் போட்டுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நீங்கள் சொல்கிறீங்க, இல்லை எதற்காக நான் அதை போடணும், ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஒன்று அவன் சொல்கிறான், இதை கண்டிப்பாக நீ போட்டாகணும், இதுதான் ஒற்றுமைக்கான அடையாளம், மனிதர்களும் நாடுகள் எல்லாமே ஒற்றுமையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவை எடுத்திருக்காங்க, அதனால் நீ கண்டிப்பாக இந்த ஒரு சிப்பை போட்டாகணும், இந்த சிப் இதை நீங்கள் போட்டிருந்தா மட்டும்தான் உங்களால் இந்த பூமியில் சுதந்திரமாக வாழ முடியும், இல்லைன்னா உங்களை தீவிரவாதி என்று சொல்லி சொல்லப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னான். உடனே நீங்கள் என்ன முடிவு எடுத்தீங்க அப்படின்றது உங்கள் கையிலே நான் விட்டுறேன். நீங்கள் என்ன முடிவு எடுப்பீங்க? இதில் ரெண்டு முடிவு தான் எடுக்க முடியும். ஒன்று, நீங்கள் அந்த சிப்பை ஏற்றுக்கிட்டு அதை போட்டுக்கிட்டு இந்த பூமியில் சுதந்திரமாக சந்தோஷமாக சமாதானமாக வாழ்கிற மாதிரி வாழலாம். இல்லை அப்படின்னா, இல்லை ஏசப்பா சொல்லியிருக்காரு இது தவறு, இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்காரு இப்படி நடக்கும் அப்படின்னு, அதனால நான் இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களை கொன்று போடுவார்கள். நீங்கள் இது ரெண்டில் எந்த முடிவை எடுப்பீங்க? அந்த முடிவை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் எப்படி எல்லா மக்களையும் இவங்க ஏற்றுக்கொள்ள வச்சாங்க? எல்லாரையும் இப்படி மிரட்டித்தான் ஏற்றுக்கொள்ள வச்சாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதற்கான திட்டங்கள் பல வருடங்களுக்கு முன்பதாகவே போடப்பட்டது. ஏன்னா உலகத்தில் எந்த பக்கத்தில் பார்த்தாலும் பயமும் குழப்பமும் தான் நிலவிட்டு இருக்கும். நாம் குழம்பி போய் மன அழுத்தம், மனச்சோர்வு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை நாம் இப்போ சந்திச்சுட்டு இருக்கோம். அதுக்கெல்லாம் காரணம் ஒரு வகையில் social media and news channels. So அந்த மாதிரி நிலைமை ஒரு கட்டத்தில் ரொம்பவே அதிகரிக்கும் நமக்கு. இந்த பிரச்சனைகள்லாம் எப்போ தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மனம் உடைஞ்சு போய் நாம் நிற்போம். அந்த நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, உலகத்தில் எல்லா இடத்துலும் பயமும் குழப்பமும் தான் அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் ஒருத்தன் வருவான், தன்னை ஒரு ஹீரோ மாதிரி காட்டிப்பான். எல்லாருக்கும் சொல்லுவான், நான் உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுப்பேன், எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவை நான் கொடுப்பேன், யாரும் பஞ்சத்தினால கஷ்டப்பட மாட்டாங்க, இனிமேல் போர்கள் கிடையாது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எந்த நியாயம் இன்மையும் நடக்காது, எல்லாருமே சந்தோஷமா சமாதானமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அவன் சொல்றதுல ஒரே ஒரு விஷயம் நியாயமாக இருந்த மாதிரி இருக்கும். அது என்னன்னா ஒற்றுமை. எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். எல்லா நாடுகளும் அதற்கு ஓகே சொல்லுவாங்க. நாம் எல்லாரும் ஒற்றுமை தானே, நல்ல ஒரு விஷயந்தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு காரணம், ஒரு பின்னாடி ஒரு பிரச்சனை இருக்கும். அது என்ன அப்படின்னா, இந்த ஒற்றுமைக்கு அடையாளம் இந்த சிப், இந்த ஒரு முத்திரை, இதை நாம் போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அவங்க சொல்ல மாட்டாங்க இது அறுநூற்றி அறுபத்தாறுன்னு. இந்த சிப்பு போட்டிருக்கவங்க தான் இந்த ஒரு ஒற்றுமைக்குள்ளே இருக்கவங்க. இவங்க எல்லாம் எல்லா விஷயத்தையும் பெற்றுக்கொள்ளலாம், எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஆனால் இந்த சிப்பு போடாதவங்க, இந்த சிப், அதாவது இந்த அறுநூற்றி அறுபத்தாறு சீல் சிப்புன்னு சொல்லலாம், இதை போடாதவங்க எல்லாருமே அடிமைகளாக்கப்படணும், தண்டனைகளை பெற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும். இவங்களால் எதையுமே வாங்க முடியாது. நான் சொன்ன கதையில் அதுதான் நடந்திருக்கும். மக்களில் பல பேர் அவனை தன்னுடைய தலைவராக ஏற்றுக்கொள்ளுவாங்க. கடைசியாக நாம் இந்த வீடியோவோட முடிவு பகுதிக்கு வந்துட்டோம். இவ்வளவு நேரம் அறுநூற்றி அறுபத்தாறு அந்த ஒரு சிப்பை, அந்த ஒரு முத்திரையை எப்படி இந்த பூமியில் அவன் கொண்டு வர போகிறான் அப்படின்றத சொன்னேன். அதற்கான அடித்தளங்கள், அதற்கான காய் நகர்த்தல்களை நாம் இப்போவே பார்த்துட்ருக்கோம் அப்படின்றதையும் சொல்லியிருந்தேன். உங்களுடைய கருத்துக்கள், உங்களுக்கு என்ன விஷயம் இதில் மூலமாக புரிய வந்துச்சு அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். நாம் எல்லாருமே பரிசுத்தமானவர்களாக மாற வேண்டும். இந்த மாதிரி பொய்யான ஆசைகளுக்கு நேரே ஓடுவோம் அப்படின்னா, இந்த உலகத்தின் ஆசைகள், இந்த உலகத்தில் வாழணும் அப்படின்னு நினச்சிட்டு நாம் இருப்போம் அப்படின்னா, இந்த அறுநூற்றி அறுபத்தாறு சிப்பை போட்டுட்டு நாம் இந்த உலகத்திலேயே அழிந்து போகின்றவர்களாக மாற வேண்டியது இருக்கும். இல்லை அப்படின்னா பரிசுத்தமாக வாழ்ந்து ஆயத்தமாக இருப்போம். பரிசுத்தமாயிருங்கள், ஆயத்தமாயிருங்கள், அவர் வருகிறார்.